Hi everyone, welcome to R B J Vlog. இன்றைக்கி நம்ம பனானா அண்ட் சாக்லேட் யூஸ் பண்ணி எப்படி ஐஸ்கிரீம் செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழைப்பழம் ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நான் மூணு வாழைப்பழம் எடுத்துட்டேன். இது வந்து நான் லூலுவில் வாங்கினது, ஈக்குவாட்டர்லேருந்து வர வாழைப்பழம். இது நம்ம உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டிடலாம். இப்போ நம்ம வாழைப்பழத்தை உரிச்சிக்கலாம். இதை சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கலாம். வெட்டின இந்த வாழைப்பழத்தை ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் இப்போ வைக்க போகிறோம். பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. நம்ம இப்போ மூடி ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இந்த வாழைப்பழத்தை ஃப்ரீசரில் வைக்கிறேன். நாளைக்கு இதே டைமு எடுத்து ஐஸ்கிரீம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். இப்போ நம்ம இந்த வாழைப்பழத்தை எடுத்துடலாம். ஃப்ரோஸான இந்த வாழைப்பழத்தை ஜாரில் போடுவோம். வாழைப்பழத்தை ஜாரில் போட்டுட்டோம். ஸ்பூன் பீனட் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அதில் பீனட் பட்டர் சேர்க்குறோம். பால் ஒரு நூறு எம்எல் வரைக்கும் சேர்க்கலாம். நான் வந்து ஸ்கிம்டு மில்க் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த பால் வேணால் யூஸ் பண்ணிக்கிங்க. என்கிட்ட ஹெஸ்லியோட ஃபார்ட்டி பர்சன்ட் கொக்கோ இருக்கிற டார்க் சாக்லேட் இருக்குது. இதை வந்து இதை உடச்சி போட்டு சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம தேவையான பொருள் எல்லாத்தையும் இப்போ சேர்த்துட்டோம். இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அரைச்ச மிக்ஸு பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குது. இதில் வாழைப்பழம், சாக்லேட்டு, பால், பீனட் பட்டர் இது நாலு தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் வேணால் சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. இப்போ இதை ஒரு பாக்ஸில் நம்ம போடணும். அதுக்காக ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் அழகாக அதை போட்டுட்டு அழகாக ஐஸ்கிரீம் பாக்ஸில் போட்டோம். இப்போ இதை நம்ம மூடிடலாம். மூடி திரும்பவும் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இது செட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னா டேஸ்டான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். நம்ம இப்போ ஒரு நாள் ஃப்ரீஸ் பண்ணிட்டோம். அந்த ஐஸ்கிரீமை ஃப்ரீசரில் எடுத்து பார்க்கலாம். இதான் இப்போ நல்லா செட்டான ஐஸ்கிரீம் பாருங்கள். ஐஸ்கிரீம் மாதிரியே அந்த கன்சிஸ்டன்சியில் வருது பாருங்கள். ஸோ சாக்லேட் ப்ளஸ் பனானா செஞ்ச ஐஸ்கிரீம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம திருப்பியும் அடுத்த நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.